இப்போ சிலர் வந்து இந்த வைர கிரீடம் வாங்கி வைக்கிறாங்க சாமிக்கு.
நீங்கள் போட்டுக்கிறப்போ அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இல்லை, அதுக்கு சொல்ல, அதை வாங்கி வைக்கிற போது முடியாதவங்க ஒரு கவலைப்படுறாங்க, அவருக்கு அவ்வளோ செய்ய முடியுது, எனக்கு ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க.
அது கடவுளுக்கு அப்படி தான், உங்கள் மனைவிக்கு அப்படி தான், உங்கள் குழந்தைக்கு அப்படி தான். உங்களுக்கு முடிஞ்சது மட்டும் தானே செய்வீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திருப்பி என்ன?
ம். ஒரு அந்த கவலை சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் அப்படி செய்கிறாரு, எனக்கு கடவுள் கொடுக்கலையேன்னு திரும்பவும் கடவுள் மேலே தான் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இப்போது நமக்கு பதில் அவரே வச்சுட்டாங்களா என்னென்ன நம்ம கடவுளுக்கு?
ம்.
இப்போ நீங்கள் வச்சாலும் உங்கள் கடவுளுக்கு தானே வைக்கிறீங்க, இன்னொருத்தர் கடவுளுக்கு வைக்க மாட்டீங்க.
இல்லை இல்லை இல்லை.
ஸோ இதெல்லாம் ஃபேமிலி பிஸ்னஸ் தான் இது.
ம்
எது எது கடவுளைன்னு பார்க்குறீங்களோ அதுக்கெல்லாம் வைக்கல.
ம்.
எது நம்ம கடவுளைன்னு நினைக்கிறீங்களோ அவருக்கு தானே வச்சுக்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அப்படின்னா நமக்கு தானே வச்சுக்கிறோம், நம்ம பெருமை தானே.
ம் ம் ம்
இதெல்லாம் சும்மா தேவையில்லாத வேலை இது.
ம். சரி.
ஏதோ மனிதனுடைய அன்புனாலே பக்தினாலே எது பற்றி நமக்கு ஒரு அக்கறை இருக்குதோ அதே இது நம்ம அழகாக வச்சுக்கணும்.
ம்
நமக்கு ஒரு ஆர்வம்.
ம்
வயிறம் இருந்தால் வயிறம் வச்சுக்கிறோம், பூ இருந்தால் பூ வச்சுக்கிறோம், இலை இருந்தால் இலை வச்சுக்கிறோம்.
ம்.
இது முக்கியமாக அப்படி இல்லை, முக்கியமாக நாம் எவ்வளோ அன்பாக நாம் இதை செயல்படுறோம்.
எதுவும் இல்லைன்னா கையெடுத்து கும்பிட்டா கூட போதும். ஆ, சரி.
அன்பாக செயல்படுறதுன்னா கடவுளுக்காக இல்லை, நாம் அன்பாக செயல்பட்டால் நம்ம தன்மை இனிப்பாக இருக்குது.
ம். நமக்கு தான். ம்
இல்லை நாம் ஏதோ கோபத்துலேயோ வெறுப்புலையோ செயல்பட்டால் நம்ம தன்மை கசிப்பாக இருக்குது.
ம்.
நம்ம தன்மை இனிப்பாக வச்சுக்கணும். நாம் நன்மையாக இருக்கணும் தானே கடவுள்கிட்ட போகிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நன்மையாக இருக்கணும்னா உங்கள் நன்மை என்ன அடிப்படை என்ன உங்கள் வாழ்க்கையில்? ஆரோக்கியமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், வெற்றிகரமாக இருக்கணும் வாழ்க்கையில்.
ம் ம்
இவ்வளோ தானே பார்க்குறீங்க.
ம். ஆமாம்.
ஆனந்தமாக இருக்கிறது கட்டாயமாக நீங்கள் பார்த்துக்க முடியும். என்னதுக்குன்னா உள்ளேருந்து நடக்கிறது. ஆரோக்கியமாக இருக்கிறது ஒரு 95% நீங்கள் பார்த்துக்க முடியும்.
ம்
ஒரு 5% கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம், அது கூட நாம் பார்க்க முடியும். என்னத்துக்குன்னா இந்த உடல் தயாரிக்கிற அடிப்படையே நமக்குள்ளே தான் இருக்குது.
ம்.
படைத்தலே நம்ம படைத்தலுக்கு மூலமானதே நமக்குள்ளே இருக்குது. நமக்கு எது ரிப்பேர் பண்ணிக்கணும்னா உள்ளேருந்து பண்ணிக்க முடியும் தானே.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் வெளியிலேருந்து ஏதோ ஒரு நோய் வந்துச்சு நமக்கு, ஏதோ இன்ஃபெக்ஷன் வந்துச்சு, அது என்ன பண்ணுறது? வெளியே போய் ஏதோ நமக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணும். இப்போது வெளியே உலகத்தில் வெற்றி ஒன்று தான். 100 பேர் இருக்கிறாங்க. அந்த 100 பேர் எப்படி எப்படி பண்ணுறாங்களோ அதெல்லாம் நமக்கு நடக்க போகுது. நாட்டில் என்ன நடக்குதோ அது எல்லாமே நமக்கு நடக்க போகுது. உலகத்தில் நடந்ததெல்லாம் நமக்கு நடக்க போகுது. ஆனால் நீங்கள் ஆனந்தமாக இருந்தீங்கன்னா
ம்
என்ன நடந்தாலும் நம்ம திறமைக்கு அனுசாரமாக நாம் என்ன பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிக்குவோம், அவ்வளோதானே.
ம்
முக்கியமாக பிரச்சனை என்னன்னா ஆனந்தமாக இல்லை.
ம்
எது நம்ம கையில் இருக்கிறதோ அதை நம்ம கையில் எடுத்துக்கலாம். நம்ம கையில் இல்லாதது நம்ம கையில் எடுத்துக்கணும். நம்ம முயற்சி மேலே பார்த்து கீழே பார்த்து அவனுக்கு கூப்பிட்டு இவனுக்கு கூப்பிட்டு நான் முயற்சி பண்ணுறோம். நான் ஆன்மீகம்
ம் சரி.
நான் இதுவரைக்கும் பிரார்த்தனைன்னு சொன்னதில்லை என் வாழ்க்கையில்.
ஆ. ம்.
பிரார்த்தனைன்றது வாயில சொல்கிறதோ இல்லை ஒரு இடத்துல உட்காந்து பண்ணுறது இல்லை. நம்ம வாழ்கிறதே ஒரு பிரார்த்தனையாக இருக்கணும் தானே.
ம்.
பிரார்த்தனைன்றது என்னத்துக்கு நம்ம வாழ்க்கையில் வந்துச்சுன்னா எல்லாமே ஆனந்தமாக இருக்கிறது என் கையில் தான் இருக்குது. ஆனால் இந்த பூமி நான் உருவாக்கலையே, இந்த பிரபஞ்சம் நான் உருவாக்கலையே.
ம். ம்.
நமக்கு புரிஞ்சது, நமக்கு எவ்வளவோ புரிஞ்ச மாதிரி இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு புரிஞ்சது ஒரு அணுவும் கூட இல்லை.
ஆ.
என்னதுன்னு எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுதுன்னு இன்னும் புரியலையே நமக்கு. ஒரு அணு கூட நமக்கு புரியல. அதனால இது எது எப்படி உருவாக்கிடுச்சோ நாம் கும்பிடுறது தான். நமக்கு அப்பாற்பட்டது தானே.
ஆமாம் ஆமாம்.
நமக்கு அப்பாற்பட்டது என்னென்ன இருக்குதோ அது கும்பிடுறது தானே நாம. அவ்வளோதான். இது ஒன்றுனால தான் பக்தி பக்தின்னு சொன்னது என்னத்துக்குன்னா, பக்தியாக இருந்தால் நம்ம தன்மை ஒரு வணங்குற ஒரு நிலையில் இருந்தால் நம்ம தன்மை எப்பவுமே இனிப்பாக இருக்குது.
ம். ம். ம்.
எப்போ இது இனிப்பாக இருக்குதோ உடல் நல்லா செயல்படுது, மனம் நல்லா செயல்படுது. இப்போ சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்குது, மெடிக்கல் ப்ரூஃப்.
ஆமாம். ம்.
நீங்கள் இனிப்பாக இருந்தீங்கன்னா ஒரு 24 மணி நேரம் ஒரு கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப இனிப்பாக இருந்தீங்கன்னா உங்கள் புத்தி 100% இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
அடேயப்பா.
அந்த ஒரு நாள் அப்படி வச்சுக்க முடியலையே நிறைய பேருக்கு.
ம். ம். ஒரு மணி நேரம் கூட முடியலை. ம்.
ஒரு மணி நேரம் கூட இனிப்பாக வச்சுக்க முடியல.
ம்.
அவர் எப்படி வளர போகிறாங்க?
ஆ.
திணிக்கணும். என்ன திணிக்கினாலும் ஒன்றும் நடக்கலை, அப்படியே இருக்கிறாங்க, மிருகத்து மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
மனிதனாக வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி ஆகாது.
ம்.
மனிதனாக வளரணுன்னா இது நம்ம கையில் என்னென்ன இருக்குதோ, எல்லா மிருகங்கள் அவரவர் கையில் என்ன இருக்குதோ முழுமையாக அவர் கையில் எடுத்தாங்களா இல்லையா?
ம்.
அங்கே இந்த காட்டில் யானை இருக்குது, புலி இருக்குது, ஒரு எறும்பு இருக்குது. அவர் யாருனாலும் மேலே பார்த்து சாப்பாடு மேலே பார்த்தாங்களா? அவர் உணவுக்கு அவர் எங்கே பார்த்துக்கணுமோ பார்த்துக்குவாங்க, என்ன பண்ணிக்கணுமோ பண்ணிக்குவாங்க.
ம்.
அவர் கையில் எடுக்கிறது முழுமையாக அவர் கையில் எடுத்தாங்க. அவர் கையில் இல்லாத எப்படியோ நடக்குது.
ம்.
இப்போ நம்ம கையில் இருக்கிறதே நாம் கையில் எடுத்துக்கல, மேலே கீழே பார்த்தே இருக்கிறோம்.
ம்.
நமக்கு என்ன சக்தி இருக்குதுன்னா நம்ம கையில் இருக்கிறது நம்ம கையில் எடுத்துக்க முடியும். நம்ம கையில் இல்லாதது கூட நம்ம நோக்கி வர மாதிரி நாம் பண்ணிக்க முடியும். இதுக்கு ஆன்மீகம்னு சொல்கிறது.
ம்.
ஆன்மீகம்னு என்னன்னா நம்ம கையில் இருக்கிறதெல்லாம் முழுமையாக நம்ம கையில் எடுத்தோம்.
ம்.
நம்ம ஆரோக்கியம், நம்ம ஆனந்தம், நம்ம பொருளாதாரத்தன்மை, நம்ம வெற்றி எல்லாம் நம்ம கையில் எடுத்தோம். ஆனால் நமக்கு தெரியுது நம்ம கையில் இல்லாதது கோட்டி மடங்கு அதிகமாக இருக்குது.
ம்.
அது நம்ம நோக்கி வரணும்னா நாம் வணங்கிக்கிறோம். இது ஆன்மீகம்.
நாம் மகிழ்வாக இருக்கணும், நாம் சந்தோஷமாக இருக்க முயற்சிக்கணும். அவ்வளவும் பயன்படுத்தினோம்னா உலகத்தை வசப்படுத்திக்கலாம் அப்படியே.
இது இனிப்பாக வச்சிங்கன்னா இது ஒரு உயர்ந்த நிலைக்கு வளர்ந்துடும்.
சரிங்க. ம்.
உயர்ந்த நிலைக்கு வளர்ந்துருச்சுன்னா உலகத்துலேயும் நமக்கு ஒரு உயர்ந்த நிலை வருமா இல்லையா?
ம். நிச்சயமாக வரும்.
தானே வரும் தானே.